ஆகுதுங்க, பணம் நிறைய விரயமாகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய கோபம் வருது, கோபம் அதிகமாக வருது. ஏதாவது இப்போ ஒருத்தங்க வெத்தலை வாக்கு போட்டுகிட்டே இருக்காங்க, சரிங்களா? வெத்தலை வாக்கு போட்டுகிட்டே இருக்காங்க, அதுலேருந்து மீண்டு வர முடியல. அப்போது இல்லை பீடி குடிக்கிறாங்க, இல்லை சிஸ்ஸர் குடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, ஏதாவது பழக்கத்துக்கு அவங்க அடிமையாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஸ்டோன் வந்து பார்த்துட்டிங்கன்னா அமித்திஸ்ட்டுங்கிற ஸ்டோனு. இந்த ஸ்டோனை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு ரெகுலராக அவங்களுக்கு கொடுக்கணும். கொடுக்க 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 அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கையில் இந்த கோவங்கள், இந்த ரொம்ப ஆக்ரோஷம், கோவம் அதெல்லாம் போயிடும். கெட்ட பழக்கம் வந்து மீண்டு வருவாங்க. இது ஒரு நாளில் நடக்காது. கண்டிப்பாக அவங்கவுங்க எந்த அளவுக்கு அடிக்ட் ஆகிருக்காங்களோ அந்த அளவுக்கு 6 மாதம் ஆகலாம், இல்லை ஒரு வருடம் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக மாற்றம் ஆகும், சரிங்களா? இது வந்து அப்புறம் பண விரயம் ஆகாது. இப்போ வந்து ஃபாஸ்டருங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதைத்தான் வந்து ரொம்ப ஜபமாலையாக செஞ்சு போட்டிருப்பாங்க. இது பணம் வச்சுருந்தீங்கன்னா பணம் கண்டிப்பாக வரும், பணம் விரயம் ஆகாது, சரிங்களா? இது வந்து எல்லாருமே வாங்கி பயன்படுத்துங்க, சரிங்களா? நன்றிங்க.
இது இப்போ ஆன்லைன் நிறைய கிடைக்குது. இது இருந்தாலும் இது போல் இந்த அமித்திஸ்ட் ஸ்டோனை இப்போ வாங்கி இப்போ செலவாகாமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் பணத்தில் வைக்கிறது, பீரோவில் வைக்கிறது அப்படி ஏதாச்சும் இருக்கா?
எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். பீரோவில் வச்சுக்கலாம், பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம், நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம், குடிக்கிற தண்ணியில் போடலாம். நம்மளுக்கே கோபம் ஆகு, டென்ஷன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இது பயன்படுத்த அந்த தண்ணி ஒன்றும் பண்ணாது, சரிங்களா? அந்த தண்ணி குடிக்க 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 நம்மளே என்ன ஆயிரும்னா சாந்தமாக மாறிடுவோம். கோவம் டென்ஷன்லாம் வராது, சரிங்களா? ரொம்ப அற்புதமான பொருளுங்க, வாங்கி பயன்படுத்துங்க, சரிங்களா?